அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க மருத்துவர் George hit hit sings Hitchings George Hitchings பிறந்த தினம் இன்று ஏப்ரல் பதினெட்டு. கீமோதெரப்பி ஆராய்ச்சிக்காக நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க மருத்துவர் ஜார்ஜ் ஹெர்பர்ட் ஹிட்சிங்ஸ். இவர் வந்து அமெரிக்காவின் வாஷிங்டன் மாநிலம் ஹோக்வியம் என்ற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கிறார். கப்பல் கட்டுமானத்தில் சிறந்து விளங்கிய இவரது தாத்தாவை பின்தொடர்ந்து தந்தையும் அதே களத்தில் முத்திரை பதித்தார். தந்தையின் பணி காரணமாக பணி காரணமாக இவர் அமெரிக்காவின் பல்வேறு இடங்களில் வளர்ந்தார். சியாட்டிலில் உள்ள பிராங்க்லின் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார்.